என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் இன்று இந்த நிலையிலிருந்து உன்னை காத்திட ஓடோடி வந்திருக்கின்றேன். அம்மாவின் அன்பை முழுமையாக பெற்றிருக்கின்ற உனக்கு இதுவெல்லாம் சாதாரணம்தான். ஏனென்றால் எந்த நிலையில் இருந்தாலும் தான் உன்னை மீட்டெடுக்க நான் வருகின்றேனே. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று அம்மா சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த தாயானவள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். அம்மா உன்னை கட்டாயப்படுத்துகிறேன் என்றவுடன் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த வராகி நமக்காக வெளிக்கொண்டு வருகின்றாள் என்று. என் பிள்ளையே, நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களும் வேதனைகளையும் நான் நன்கு அறிவேன். இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு மிகுந்த சோதனைகளை கொடுத்ததோ அதையெல்லாம் நினைத்து நீ பட்ட பாடுகளையும் நான் அறிவேன். அத்தனைக்கு மேலும் என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையை எப்படித்தான் வாழப்போகிறாயோ என்று நீ பட்ட கவலையை விட நான் அதிக கவலைப்பட்டேன். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு வந்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதனை எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ இன்னல்களை கடந்து உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை மட்டும் என் பிள்ளை சிந்திக்க தொடங்கு. உன்னோடு இருந்து உன்னை வாழ வைக்க நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எப்பொழுதும் கஷ்டம் என்ற ஒன்று இல்லை. இது நாள் வரையிலும் என் பிள்ளை மனமுருகி நீ என் முன்னால் நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு இனிமேல் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன்னை நான் இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக காத்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மைதானே? அப்படியென்றால் இன்றோடு உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சோதனைகளும் நீங்கும். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த மனிதர்கள், உன்னை வேதனைப்படுத்த நினைத்த மனிதர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன்னை விட்டு நீங்குவார்கள்.
என் பிள்ளையே, ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான மனிதர்களை காண்பித்து கொடுத்தது. நம்பிக்கை என்ற ஒன்று எங்கே வைத்தாயோ அங்கு ஏமாந்தாய். யாரோடு இந்த வாழ்க்கை என்று எண்ணினாயோ அங்கே அதை கைவிட துணிந்தாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உண்மையான அன்பு ஒன்று என்று எண்ணி அதனிடத்தில் மிகப்பெரிய துரோகத்தை சந்தித்தாய். இது எல்லாமும் நீ கடந்து விட்டாய். இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. இந்த நேரம், இந்த சந்தர்ப்பம் உன்னை வாழ வைக்க முடிவு செய்திருக்கின்றது. நீ சந்தித்த அத்தனை பிரச்சனைகளுமே உனக்கு நன்மைகளைத்தான் தர வந்திருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. அம்மா ஒரு விஷயத்தை இன்று இரவுக்குள் நடத்தி காட்டுகின்றேன். அது என்ன விஷயம் தெரியுமா? என் பிள்ளை மனதில் இருக்கின்ற ஒரு தேவையற்ற எண்ணத்தை நான் வெளியில் எடுக்கப் போகின்றேன். நீ ஒருவரை நல்லவர் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற மற்றவர்கள் எல்லோருமே அவர்களை பற்றி உன்னிடத்தில் தவறாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அதை நீ நம்ப மறுக்கின்றாய். என் பிள்ளையே, ஒரு விஷயம் நாம் எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம் மனதிற்கு இது சரி என்று தோன்றுகின்றது, அதனால் நான் இதை செய்கின்றேன் என்று நீ வெளிப்படையாக சொல்லிவிடலாம். ஆனால் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு விஷயத்தை தவறு என்று கை காட்டும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மையை நீ நிச்சயமாக கண்டு கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு எல்லாவற்றையும் நீ உண்மை என்று நம்பிவிடக்கூடாது. அதே நேரத்தில் எதுவுமே தவறு இல்லை என்றும் நீ நினைத்துவிடக்கூடாது. இதில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கட்டாயம். இது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான விஷயம் அல்லவா? அதனால் மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக வேண்டாம், உனக்காக எதுவாக இருந்தாலும் அதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அறிந்து அதில் நீ செயல்பட வேண்டும். அதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு அதன் பிறகு அதில் நீ இறங்க வேண்டும். இப்படி என்னவெல்லாமோ உன்னை வாழ வைத்து விட்ட பிறகும் கூட என் பிள்ளை, நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உன்னாலான முயற்சிகளை நீ கட்டாயமாக செய்யத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளை, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இத்தனை காலமும் உன்னை இந்த இடத்திலேயே வைத்து விட்டது என்று எண்ணி நீ வருந்தினாயல்லவா? இனிமேலும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. இனிமேலும் என் பிள்ளை வருத்தப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இது உன் வாழ்க்கை, நீதான் அதை வாழ்ந்தாக வேண்டும். உன் வாழ்க்கையை வேறு யாரும் இங்கு வாழப்போவதும் இல்லை, அவர்களால் வாழவும் முடியாது. இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன்னை நிச்சயமாக இனிமேல் வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, இத்தனை ஆண்டுகள் உனக்கென்று இருந்த சில விஷயங்கள் ஒரு சில நாட்களில் உன்னுடையது இல்லை என்று சொல்லும் பொழுது உன் மனது எப்படி வலிக்கும்? அப்படித்தான் எல்லா விஷயங்களும். இது நமக்கானது என்று எப்பொழுதுமே எதன் மீதும் அதிக அன்பு வைக்காதே. எல்லாமும் ஒரு நாள் நம்மை விட்டு செல்லக்கூடியதுதான். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு வந்தாலும் சரி போனாலும் சரி நம் மனநிலையில் எந்த மாற்றங்களும் வந்துவிடக் கூடாது என்று நீ எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்ற பட்சத்தில் எதுவும் உன்னை அவ்வளவு எளிதில் பாதிக்காது. எந்த விஷயங்களும் உன் மனதிற்குள் சற்றென்று காயங்களை உருவாக்காது. நீ நல்ல மனநிலையோடு எப்பொழுதும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாய். இனிமேலும் என் பிள்ளை இந்த சோதனை காலத்தை கடந்து நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. உனக்குள்ளிருந்து உன் துன்பங்களை எல்லாம் கடந்து நீ நல்ல வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக வாழத்தான் போகின்றாய். யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை நீ எதையும் தொலைத்து விட எண்ணாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் மாறும். இந்த நிலைகள் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை காணும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு வாழ்க்கை உன் முன்னால் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் எதிர்நோக்கி என் பிள்ளை நீ எப்பொழுதும் தெளிவாக தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கின்றேன். இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமும் மாறும் நேரம் வந்துவிட்டது. எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த நொடி இந்த வாழ்க்கை உன்னுடையதல்ல. அதனால் நீ பெறப்போகின்ற சந்தோஷம் இன்னமும் அங்கே பறந்து விரிந்து கிடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் உன்னுடையதாக்க முயற்சிகளை இந்த தாயானவள் என்னோடு சேர்ந்து எடுத்துக்கொண்டிரு.
பிள்ளையின் மனது என்னவென்று ஒரு தாயானவள் என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வேதனைகளை என்னால் தீர்த்து வைக்க முடியும். நீயும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நடப்பதை எல்லாம் சரி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நீயும் இருக்க வேண்டும். அப்படி நீ இருந்து கொண்டிருந்தாயானால் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.